Ranipet மாவட்டம் ஆற்காடு அடுத்த விளாபாக்கம் ஸ்ரீ மகாலட்சுமி நரசிங் கல்லூரியில் உலக யோகா தினத்தை முன்னிட்டு யோகா விழிப்புணர்வு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு ஸ்ரீ மகாலட்சுமி எஜுகேஷனல் ட்ரஸ்ட் தலைவர் பாலாஜி தலைமை தாங்கினார். கல்லூரி தாளாளர் கோமதி முன்னிலை வகித்தார். கல்லூரி முதல்வர் சிவசக்தி அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு அழைப்பாளராக ஆற்காடு அறிவு திருக்கோயில் தலைவர் ACS Janakiraman அவர்கள் கலந்து கொண்டு யோகா பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தி மாணவர்களிடையே பேசினார். இதில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர். இதில் கணேஷ், பாரதி, அம்பிகா, ரூபா, கோட்டீஸ்வரி, சத்யா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மாணவர்களிடையே யோகாவை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். இதில் கல்லூரி பேராசிரியர்கள், மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் என் முதற்கண் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து ஒரு
ஐயா நான் நடத்துகிறேன், ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னா அது பிற்பாடு அவர் ஃபோன் நம்பர் வாங்கி அவர் பேசுகிறப்போ நாங்கள்.
நாடுகளோட அங்கீகாரத்துடன் இந்த கலையை வந்து உலக நாடுகள் முழுவதும் இந்த ஜூன் 21ஆம் தேதி கொண்டாடப்படணும்னு சொல்லுவாங்க யோகா நாள். அதாவது நம்மளுடைய வாழ்க்கை ஃபுல்லாக மூச்சு காற்று இழுத்தின பிறகு உங்களுடைய மோதிர விரலால லெஃப்ட் சைடில் லாக் பண்ணிட்டு இது ஒரு சுற்று. இது போல நீங்க ஒரு 10 முறை செய்யணும். கண்களை 3 பேச வேண்டாமே, கை கீழே விட்டுடலாம். இப்போ லெஃப்ட் கால் பண்ணாங்க, அடுத்து என்ன பண்ணுங்க, ஆட மாட்டீங்க. இங்க நேரா ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஃபோக்கஸ் பண்ண பண்ண ஆட மாட்டீங்க. 3 5 மூச்சு இழுத்துட்டே வாங்க, மூச்சு விட்டுட்டே கை கீழே நல்லா பெண்ட் பண்ணுங்க. எந்த அளவுக்கு நல்லா பெண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பெண்ட் பண்ணணும்.